போங்கப்பா, சும்மா லை லைவ் போட்டுட்டு போ, லைவ் போட்டுட்டு இருக்கேன்.
லைவ் போட்டுருக்கீங்களா?
ஹாய் live எத்தனை பேர் பார்ப்பாங்கன்னு தெரியல.
இன்ஸ்டால எங்க மேம்?
இன்ஸ்டாலப்பா, யூடியூப் இன்ஸ்டாலலாம் நாங்கள் இன்னும் வளரலப்பா. சார் உங்கள் வீட்டுக்காரம்மா கேசரிக்கு சொல்லிடுங்க, லைவ்ல எடுத்தாங்க மேடம்ட்டு. யாருமே ஒருத்தர் கூட லைக் கொடுக்கலையே.
இல்ல, அதை பார்த்துட்டு தான் வருவாங்க.
சார் ரஜினி சார், அங்க பிரியாணி ரெடி ஆயிருக்கு, இங்க உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கீங்க. பிரியாணி வேண்டாமா? லைவ்ல போயிட்டு இருக்கு, லைவ்ல போயிட்டு இருக்கு. மக்களே கீழே இறங்குங்கம்மா, பிரியாணி காத்துட்டு இருக்கு, டைம் ஆகுது, ஓடியாங்க.
சோறு போடுறாங்க, ஓடியாங்க ஓடியாங்க.
ஏலகிரி வியூ பாயிண்ட் முடிஞ்சு போயிட்டு.
வாங்க
பெரியவங்க சாப்பிடுங்க ஐயா.
ஐயா, வாங்க ஐயா.
என்ன ரஜினி ரஜினி சார் வயசானவர் ஆக்கிட்டீங்க.
லதா மேடம் வந்து ஃபுல்லாக ஏற வச்சிட்டாங்க மேலே.
ஆ யாரு
அவங்க இளைஞர் மாதிரி அப்படி சும்மா என்ன வேகம் பாத்தீங்களா மேலே ஏறும்போது?
யாரு சார்?
நீங்க தான் மேடம் செம்ம வேகமா போறீங்க.
அவ்வளோதான் சார். இந்த இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில்
எனக்கு நான் ஈவினிங் போய் டெலிவரி ஆயிட மாட்டேங்குது.
எதுங்க சார்?
இவ்வளவு வேகமா நடக்க முடியல.
நாங்கள் அப்படியே ஓடிக்கிட்டே இருப்போம் சார்.
ஆமா
சார் நீங்கள் தான் ரொம்ப சாமர்த்தியமாக நடக்கிறீங்க. இந்தாங்க கொஞ்சம் இதை பிடிச்சிட்டே நடங்க. லைவ்ல போயிட்டு இருக்கு.
லைவ் போதுங்களா?
ம்
ஃபேஸ்புக்கா மேடம்?
YouTube sir.
ஓ ஹாய் ஹலோ.
நல்லா இருக்கு, போய் பார்த்துட்டு வாங்க. சுற்றி சுற்றி மரம் தான் பார்க்கணும்
மலைகளின் இளவரசி என்று சொல்லக்கூடிய அந்த ஏலகிரி மலையில் எங்களுடைய பயணங்கள் சிறப்பாக போயிட்டுருக்கு. மூன்று நாள் கருத்தரங்கு நிகழ்வில் பங்கேற்பதற்காக எங்களுடைய மேடம் இங்கே இருக்காங்க பாருங்க, இவங்க தான் ஆர்கனைசர். சிறப்பான ஒரு ஏற்பாடு பண்ண எல்லா இடங்களும் சுற்றி காட்டிட்டு இருக்கிறாங்க. என்னோட மகிழ்ச்சியான ஒரு இடம்.
சார். என்ன பயில இறங்க முடிஞ்சிருச்சுன்னு சொல்லிடுங்க
ஆ முடியுது, இரண்டு நாள் முடியுது, மூன்றாம் நாள் வந்து சிறப்பாக போயிட்டுருக்கு. ரொம்ப கரடுமுரடான பகுதிகளில் கூட பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு இயற்கை காட்சிகளை, இயற்கை இடங்களை வந்து சுட்டி காட்டிட்டு இருக்கிறாங்க. அவங்களுடைய நேரம் போதாமல் கூட குடும்பத்தெல்லாம் விட்டுட்டு வந்து இங்கே எல்லா மாணவர்களுக்காகவும் தன்னுடைய பங்களிப்பை செஞ்சுட்டு இருக்காங்க. தொடர்ச்சியாக இங்கே வந்து இந்த கிராம பகுதி மட்டும் இல்லை, நகரப்பகுதியில் கூடியவங்க எல்லாம் நிறைய நண்பர்கள் தோழர்கள் எல்லாம் வந்துட்டு இருக்கிறாங்க. என்னோட பயணம் பண்ணிட்டு இருக்கிற அன்பு அன்பு நண்பர் சந்திர சந்திரா சார், உண்மையே சிறப்பான ஒரு இது. உண்மையிலே அந்த நன்றியெல்லாம் யாருக்கு சேருன்னா நம்மளுடைய மேம் மேமுக்கு தான்.
சிறப்பான ஏற்பாடு. லதா மேம்.
உங்களை உங்களை எடுக்கிறேன். நீங்கள் நீங்கள் ஒரு பாட்டு பாடிடுங்க சார். ஐயா தான் வந்து சிறப்பாக பாட்டு பாடிட்டு எல்லாரையும் வந்து இந்த இரண்டு நாள் வந்து வெறும் பயிற்சி பயிலரங்களை படிச்சுட்டே இருந்தவங்களுக்கு ஒரு ரிலாக்ஸேஷன் கொடுத்தாரு. ஒரு பாட்டு ஒரு ரெண்டு லைன் பாடிடுங்க. ரெண்டு லைன்.
மல்லி வேட்டி கட்டிக்கிட்டு மாமா பொண்ணை கூட்டிக்கிட்டு காங்கேய காலை புட்டி மாமரத்து சோலையிலே தெரு போய் பார்க்க போறேன்டி, திருவிழாவே தெரு போய் பார்க்க போறேன்டி.
டேய், இது ஃபஸ்ட்டு வந்து போடுங்கம்மா. பாட்டே மாற்றிட்டேன். மல்லு வேட்டி கட்டி
பரவாயில்ல போதும்.
சார் லைவ்ல போயிட்டு இருக்கு சார்.
நீங்க அந்த லைவ்ல போயிருக்குது.
சார் இப்படி லைவ்ல போகும்போது இவ்வளவு பேசலாமா சொல்லுங்க உங்க சார் இந்தாங்க ரஜினி சார், நீங்க கன்னியூ பண்ணுங்க, அவரை பாட சொல்லுங்க, அப்படியே கன்னியூ பண்ணிக்கோங்க.
அவங்க வேன் வந்து வேன் திடீர்னு கேட்டாங்க, அதனால நீங்க ஆ சரி வாங்க. அண்ணா அண்ணா வந்துட்டு இப்ப அவர் வந்து இளையராஜா கூட பாடினவர் அவரு.
அண்ணா பாடுவாரு.
அந்த பாடு.
இல்லை இல்லை,
ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். வாங்க வாங்க.
ஏலகிரி welcome from
எங்கள் ஐயா பாருங்க, அவரு தான் எங்கள் ஐயா.
மேடம். அவங்க
ஒரு நெடும் பயணத்தை வந்து கொண்டு போய் சேர்த்துருக்கிறார் எங்கள் ஐயா, கொண்டு போய் சேர்த்துருக்கிறார் எங்கள் ஐயா.
ஸ்டார் பழம் சாப் ஸ்டார் பழம் சாப்பிட்றீங்களா ஐயா?
உண்மையிலே இந்த மலைகளில் நடந்து வந்த ஒரு அனுபவம் மிக சிறப்பாக இருந்தது.
லைட்டாக இருக்குங்க ஐயா. கொஞ்சம் நல்லா தான் இருக்கு. கொஞ்சம் பழமாயிட்டு இருக்குங்க.
எங்கள் ஐயா வந்து என்ன பழம்னா அது?
சாப்பிடுங்க. இது ஸ்டார் பழம். வெட்டினா தான் ஸ்டார் மாதிரி தெரியும் தம்பி.
அந்த ஸ்டார் பழத்தை எங்கள் ஐயாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்து பரிசோதனை செஞ்சுட்டு இருக்கிறாரு எங்கள் ஐயா.
லைவ் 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 போயிட்டு இருக்கு.
ம்
சரவணா சார்
அது வேறயா?
நம்ம சேனல் லைவ்.
அப்படி
இப்ப நீங்க வந்துட்டு
இந்தாங்க, நான் ஐயா கூட ஐயா கூட இருக்கிறேன்.
எல்லாத்துக்கும் காரணம் மேடம் தான்.
ஐயா கூட ஐயா கூட நில்லுங்கப்பா, எல்லாரும் ஐயாவோட நில்லுங்கப்பா, ஐயாவோட மாணவர்கள் எல்லாம் நில்லுங்க.
சொல்லுமா
சரவணா சார் நில்லுங்க, லைவ்ல போயிட்டு இருக்கு.
உண்மையிலே சிறப்பாக இருந்தது. இந்த மூன்று நாள் பயணத்தில் எங்கள் ஐயா கூட ட்ராவல் பண்ணது எல்லாருக்கும் மகிழ்ச்சியாக இருக்குது. தொடர்ந்து இந்த பயணங்கள் முடியாது. தொடர்ந்து
ஐயா ஒரே ஒரு ரெண்டு line.
பாட்டு போடுங்க.
First line and second line.
Ah okay done
நன்றி, வணக்கம், நமஸ்தே.
சார். நன்றி வணக்கம் முடிச்சிட்டீங்க, நான் வேற புடிச்சிட்டு நின்றுட்டு இருக்கேன், நீங்க பாடிக்கிட்டு.
வணக்கம் வணக்கம் வணக்கம்
ஒரே ஒரு ரெண்டு லைன்.
மேடம், நன்றி நன்றி.
மல்லிவே டிக்கெட் டிக்கெட்டு மாமா பண்ண எடுங்க, போயிட்டே இருப்போம்.
பஸ்ஸை ஸ்டார்ட் ஐயா. ஆறு அடிங்க ஐயா பஸ்ஸை. அங்கே டிரைவர் சார் ஒரு ஆறு அடிக்க சொல்லுங்க. பஸ் ஒரு
ஒரு ஹாய் சொல்லுமா, லைவ்ல போயிட்டு இருக்கு. வெங்கடேசன் சார் இவரு நல்லா சுத்தி சுத்தி போட்டோ எடுத்தார் அருமையா.
குச்சில் கட்டி தூக்கிட்டு இருக்கிறாங்க போன்.
சார் ஒரு ஹாய் சொல்லுங்க. என்னது சார் உங்க
இல்ல இல்ல அது ஆரஞ்சு ஆரஞ்சு.
சார் உங்க ஊர்ல ஸ்டார் பழம் கிடைக்கவே கிடைக்காதா? லைவ்ல போயிட்டு இருக்கு யூடியூப்ல.
இல்ல மேடம், எங்க ஊர்ல நிஜமா இது கிடைக்காது.
கிடைக்காதுங்களா ஸ்டார் பழம்? இந்த ஏலகிரி மலையோட இந்த இது எப்படி இருக்கு சார் பார்வை மையம்?
ரொம்ப அருமையா இருக்கு.
அருமையா இருக்கா? ரெண்டு நாள் பயிற்சி பயிலரங்க எப்படி போயிட்டு இருக்கு?
ரொம்ப ச- ரொம்ப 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 மூன்று நாள்.
மூணு நாள்ல இருந்து ஏதாவது ஆ பயிற்சி பயிலரங்க.
ஆமா.
ஆ.
டான் பாஸ்கோ காலேஜ் ரொம்ப சூப்பர்.
நன்றி.
இடத்தேர்வு நிஜமாலுமே கருத்தரங்கம் அது ஆஹ், அறிஞர்கள் அப்படிங்கிறத விட இட- இடத்தேர்வு ரொம்ப முக்கியமானதா வந்து இருந்தது.
ஓகேங்க சார். ஓகே சார்.
ஐயா, டிரைவர் சார், ஒரு ஹார்ன் அடிங்க சார்.
எங்க திருவாரூர்லங்க சென்ட்ரல்லையா?
நூறுரூவா தம்பி, நூறுரூவா அனுப்பியாச்சு.
ஏப்பா பஸ் எடுக்கிற ஐடியாவே இல்லையா? நாங்கள் போய் இடம் பிடிங்க. ஓடி ஓடி வியாபாரத்தை பார்க்குறாங்களே.
மேடம்
ஆ என்ன இது ரஜினி எம்ஜிஆர் எடுக்குது சார்? சிவாஜி நானா சார்?
மேடம் மேடம் நீங்க இல்லை மேடம்.
அண்ணா வீடியோ எடுங்கண்ணா.
ஜாம்பவான்கள்.
ம்
ஐயா, எந்த கருத்தரங்கமே எப்படியெல்லாம் இந்த மாதிரி இயற்கை காட்சி பிடிக்கணும் இல்லை, அழகாக பேசணும்னு ஒரு வாய்ப்பு இல்லை. உண்மையிலேயே மகிழ்ச்சியாக இருக்குது. இந்த தொகைக்கு ஈடாகாது இருந்தாலும் மகிழ்ச்சி, நன்றி.
ஐயா போட்டுருச்சு பாருங்க கேட்டா. பேட்டி எடுக்கிற நேரம் அது. வீடியோ கேட்டா மேடம்.
ம் குரூப்பில் போட்டு விட்ருங்க.